சென்னை ஸ்பெஷல் வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. தோசைக்கு இட்லிக்கு பொருத்தமான வடகறிங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இதேமாதிரி அளவுகளோடு பண்ணுங்கள். சூப்பர் சுவையில் வடகறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. வடகறி பண்ணதுக்கு குக்கரை ஆன் பண்ணியாச்சு. கடையில் தான் வடை வாங்கியிருந்தேன். பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணியாச்சு. நல்லா பொரிய விட்டு நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளிங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடணும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க. இதையும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வடை ஒரு அஞ்சு வடை வாங்கியிருக்கேன். கடையில் தான் வாங்கினேன். நல்லாயிருக்கும் இந்த கடையில் வந்து எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் அதை நல்லா பிச்சு வச்சுக்கிடலாம். வரமல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிடலாம். மசாலாவெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடணுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றணும். வடைக்கு தண்ணி எடுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு நம்ம வடையை ஆட் பண்ணணுங்க. உப்பு எல்லாம் போட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம வடையை ஆட் பண்ணிக்கலாம். வடையை ஆட் பண்ணியாச்சுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வடையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பர் சுவையில் வடகறி ரெடி ஆயிருங்க. அட்டகாசமாக இருக்கும். வடை சுட்டு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கடையில் வாங்கி இந்த மாதிரி வடை பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். நான் இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன். பார்க்கலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க வடகறி கூட சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு அட்டகாசமான வடகறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.